வணக்கம் நண்பர்களே, வாங்கோ நாங்கள் இன்றைக்கு கஜு கறி செய்ய போகிறோம். அது எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். இதில் கொஞ்சம் கஜு எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கு பிறகு வெங்காயம், உள்ளி, ஒரு சின்ன பட்டை கொஞ்சம் போடணும், கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம், மஞ்சத்தூள், நச்சீரகத்தூள், கறி பவுடர், பாலும் வேணும், தேங்காய் பால் வேணும். ஆனால் நாங்கள் தேங்காய் பால் இல்லை, இங்கே தேங்காய் கிரீமும் விடுவோம். அதாவது இந்த கிரீம் தான் நாங்கள் தேங்காய் பாலுக்கு 5 வீதம் இந்த டிக்கான பால் இதுதான் தேவையானவை. கஜுவை நாங்கள் ஒரு 2-3 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறோம். இங்கே பாருங்கள், கஜு ஊற வச்சுக்கோம். இனி கழுவி எடுப்போம். இதை நல்லா இப்படி ரெண்டாக உடைச்சி எடுப்போம். ஸோ இப்படி எல்லாத்தையும் நாங்கள் ரெண்டாக உடைச்சி வடிவாக எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறோம். காஞ்ச முந்திரிய பருப்பை நாங்கள் நனைய விட்டு இப்போ பாருங்க, நல்லா கழுவி ரெண்டாக உடைச்சி வச்சிருக்குது. கஜுவையும் வெட்டி வச்சுக்கு, உள்ளியும் வெட்டிக்கு, பட்டை வச்சிருக்கு. இதோட நாங்கள் போடலாம் பச்சை மிளகாய், ரம்ப, கருவேப்பிலை. நான் உரைப்பு சாப்பிடாதபடியாக அந்த பச்சை மிளகாய் போடையில் ரொம்ப கருவேப்பிலை எங்கிட்ட இல்லை. இப்படி செய்கிறேன்ட்டு பார்ப்போம். இந்த சட்டிக்குள்ளே எல்லாத்தையும் முதல் போடுவோம். முதல் கஜுவை போடுவோம். வடிவாக கழுவி எடுத்த கஜு இல்லையே எல்லாம் போட போகிறோம் பாருங்கள். கஜுவை போட்டாச்சு. கொஞ்சம் வெங்காயம், உள்ளி வெட்டினது தாளிக்க எடுப்போம். உள்ளியும் ஒரு வெங்காயம், பட்டை ரெண்டு துண்டை போட்டுருவோம். வெந்தயத்தை இதோட போடுவோம். வெந்தயம் மாத்திரம். கடுகும் பெருஞ்சீரகம் வதக்கும் போது தேவை, இப்போ தேவை. எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் தேவையான அளவு, நச்சீரகத்தூள் தேவையான அளவு இவ்வளோ போடுவோம். கறி பவுடர் இதுக்குள்ளே எல்லாம் கலந்தபடி இது இங்கே கடையில் விற்கிறது பேக்கெட்டில். நாங்கள் இந்த கறி பவுடரையும் கொஞ்சம் கறி பவுடரும் போடுவோம். இதோட எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது தேங்காய் பால் ரெண்டாம் பால் அப்படி விட்டு அவிக்கிறது. நாங்கள் இங்கே தண்ணியை விட்டு அவிக்க போகிறோம். போடுவோம். இவ்வளோ உப்பு போட்டு பேந்து பார்த்து போடுவோம். கஜுவை மூழ்கிற அளவுக்கு நாங்கள் தண்ணி விட்டுருக்கிறோம். இனி நல்லா கொதித்து வர மீண்டும் பார்ப்போம் எப்படி. பாருங்கள் எப்படி கொதிச்சு வருதுன்னு. ஸோ இது கொதித்து நல்லா வத்தணும். வத்ததுக்கு பிறகு தான் நாங்கள் பாலை விட்டு இந்த மாதிரி. இது நார்மலாக சிங்கள ஆட்கள்ன்ற சாப்பாடு. நான் ஸ்ரீலங்கா கொழும்புல போய்க்கு ஒரு ஆக்கள் செய்து தந்தவை சிங்கள ஆக்கள். அவங்கள கேட்டுத்தான் இந்த முறை செய்கிறோம். நான் உரைப்பு போடாமல் செய்கிறேன். அவங்க கொஞ்சம் உரைப்பு போடுவாங்க. எனக்கு உரைப்பு போடாமல் செய்து தந்தபடியாக அதை நான் இப்போ செய்து காட்டுறேன். இன்னும் அவியணும், நல்லா வத்தட்டும். வத்தி வருது. நாங்கள் இதில் கொஞ்சம் கஜுவை எடுத்து ஸோ அதை கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைப்போம். கஜுவும் எடுத்துருக்கிறோம். இதோட நாங்கள் கொஞ்சம் பாலை விட்டு அரைக்கப்போம். இந்த கஜுவை நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம். அதை இப்போ மிக்சியில் போட்டு அரைக்கப்போம். கொஞ்சம் ஆறட்டுக்கும். ஸோ ஆறின பின் நாங்கள் மிக்சியில் அரைக்கிறத காட்டுறோம். இப்போ நாங்கள் இந்த மிக்சிக்குள்ளே போட்டுட்டு மிக்சியில் கஜுவை போட்டுட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் பாலையும் விட்டுட்டு அரைப்போம். கொஞ்சம் பாலை விடுவோம். பேசாக அரைப்போம்னா கொஞ்சம் விட்டுட்டு பேசாக அரைப்போம். கொஞ்சம் அரைச்சி பேசாக அரைப்போம். பாருங்க, நல்லா ஃபேஷாக அரைச்சிருக்கிறோம். பாருங்க, நல்லா பரண்டு வந்துட்டு நல்லா அவிஞ்சிட்டு பாலை இதுக்குள்ளே விடுவோம். ஸோ பால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கட்டிப்பால் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே விடுவோம். பாலும் விடுவோம். அது கொஞ்சம் கட்டிப்பால். ஸோ இதுக்கு உப்பு பார்ப்போம். கொஞ்சம் காணாது, சொட்டு உப்பு போடுவோம். பாருங்க, நல்லா பால் விட்டோன்னா நல்லா கொதிச்சுது. ஸோ இவ்வளோ டிக்காக இருக்குன்னு பாருங்க. என்ன சொட்டு வத்தினோன்னா நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிட்டு இதுக்குள்ளே தாளித்து போடுவோம். அதையும் காட்டுறோம் உங்களுக்கு. இனி நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிட்டு இதை தாளித்து போட்டால் எங்களுடைய கஜு கறி ஓகே. சட்டி சூடானதும் கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் சுட்டிருக்கும். நாங்கள் இப்போ எடுத்து வச்ச கடுகையும் பெருஞ்சீரத்தையும் இதில் போடுவோம். கடுகு பெருஞ்சீரத்தோடு இனி நாங்கள் வெங்காயத்தை போடுவோம்.
வெங்காயத்தோடு இனி கொஞ்சம் அந்த உள்ளி வெட்டின உள்ளியும் நாங்கள் போடுவோம். இதுக்குள்ளேயும் கருவேப்பிலை அதோடு செத்த மிளகாயும் போடலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்னேன், உரப்பு எனக்கு பிடிக்காதபடியாக நான் அதை போடலை. வெங்காயத்தையும் உள்ளியும் வதக்கி போட போகிறேன். ஸோ இது நல்லா வதங்கினோன்னா நாங்கள் தொடர்ந்து பாருங்க. நல்லா வதங்கி வந்து இந்த பாருங்க, கஜு நல்லா இதாக வந்துட்டு இதை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். என்னடா வதக்குறது இந்த பெரிய சட்டி வச்சுக்கொண்டு நினைக்காதீங்க. இதுக்குள்ளே நாங்கள் இதை வதக்கி எடுத்துட்டு இதுக்குள்ளே சேர்ந்து இன்னொரு கறி நாங்கள் வைக்க போகிறோம். அதால் இந்த சட்டியை வச்சிருக்கு. ஸோ அதான் பெரிய சட்டி, கழுவுறதுக்கு ஈஸி தானே. அதால் இதை வச்சு வதக்கி எடுத்துட்டு பேருந்து இதுக்குள்ளே வதக்கி நாங்கள் வேறு கறி வைக்க போகிறோம். அதாவது பைத்தங்காயும் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குழம்பு போல் வைக்க போகிறோம். பாருங்க, நல்லா வதங்கி வந்துட்டு சட்டியை இறக்கிட்டு நாங்கள் அந்த கஜு கறிக்குள்ளே வதக்கியதை எடுத்து போட போகிறோம். ஸோ வதக்கின எல்லாம் நாங்கள் போட்டுட்டோம். ஸோ இனி இதை நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு cashew curry ready. Cashew curry ready. சோறு சமைச்சிருக்கிறோம். இது பைத்தங்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு குழம்பு, கரட்டில் ஒரு பால் கறி தனியாக, அதோட கஜு கறி. ஸோ இதுதான் எங்களுடைய சாப்பாடு. இதுதான் இன்றைக்கு எங்களுடைய சாப்பாடு. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதான் எங்களுடைய சாப்பாடு. ஸோ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. ஸோ சோறு, கஜுக்கறி, கரட், பைத்தங்காய், ஸோ எல்லாம் சேர்த்து ஒரு வெட்டு வெட்டுவோம். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து சாப்பிட்டு பார்ப்போம். உண்மையில் சூப்பராக இருக்குது.
நன்றி, வணக்கம்.